ஏ ரெண்டு சைடு லைன் நம்பர்.
ஏய், அதுக்கு தகுந்த மாதிரி விளையாண்டுக்கங்க.
கையில கையில வச்சுங்கப்பா, கையில வச்சுங்க. அட்டகத்தி பாஞ்சார் ஒரு புள்ளிகள்.
ஏய், இங்க கமெண்ட் பண்ணாத.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பூம்பிடகை.
ஆட்டத்தில் சிறிய மாற்றம். இதற்கு அடுத்தபடியாக அய்யனார் கபடி குழு பனைக்குடி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் MS Arun boys அணியினரும் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கரியனேந்தல் ஒரு புள்ளிகள். கரியனேந்தல் டைம் அவுட். வெளியில இருந்து வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வெளியிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏப்பா எங்கப்பா இருக்க? எப்ப வாப்பா டீ வாங்கி கொடுக்குறேன்ப்பா. டீ சாப்பிட வரையா இல்லையா? டீ வாப்பா, டீ மிச்சர் வாங்கி சாப்பிடும் வாப்பா. வா வேமா வா வேமா வா. இங்கே இரு. இந்த மூலையில இந்த கப்பு பக்கத்துல உட்காந்துருப்பேன். ஏ கடை தான் இருக்கு எனக்கு பக்கத்துல ஒரு கடை போட்டாங்க இப்ப. ஆ வா. பொய்யுக்கே பொய்யா?
Attakathi Panjar 2 point.
ஏ time time.
Time out Panjar.
சரக்கு எப்படி அடிச்சாங்க அவங்க? கலர்ல பொய், பெரிய பொய்.
கரியனேந்தல் ஒரு போனஸ் பாயிண்ட்.
விளாட்ற சும்மா நாங்க ஜாலியா. பெரிய பொய். அவனை கூட்டுவா, இங்க கூட்டுவா,
சூப்பர்.
கூட்ட உரிச்சிட்டாங்க இப்போ.
Attakathi Panjar 6 point. Attakathi Panjar 6 புள்ளிகள். ஏய் வெளியே உள்ள ஆள் யாரும் பேச வேணாம்ப்பா. கை தட்டுங்க, வேற யாரும் பேச வேணாம். கையெட்டா தட்டுங்க.
ஏய் கேப்டன் ஒரு ஆள் பேசியா? கேப்டன் ஒரு ஆள் பேசியா?
கரியனேந்தல் ஒரு போனஸ் பாயிண்ட்.
சார் ஆன் பண்ணி விட்டுருங்க சார். கத்துனா கேப்டன் ஒரு ஆள் பேசுங்க.
ஏய் பேசான்ற அவங்க உண்மையாரு, அவங்க கரெக்டாக தான் விளாட்றாங்க, விடு.
இதற்கு அடுத்தபடியாக ஐயனார் கபடி குழு பனைக்குடி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும்
கையில கையில வைப்பா. கையில கையில வைடா. ஏய் கையில வையா. கையில வச்சு விளையாடுப்பா கரியனந்தா.
புள்ளூர் டீம்ல தினேஷ், உங்க டீம் மெம்பர்ஸ் கூப்பிடுறாங்கயா.
கரியனந்தா கையில வச்சுக்கோங்க.
எங்க இருந்தாலும் உங்க டீம் மெம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணி போய்க்கோங்க.
பாஞ்சாரு கையில வச்சு விளையாடுங்க.
எப்போ போனாலும் காதில் பஞ்சு
Side change.
Players யாரும் இந்த கையில கழுத்துல எல்லாம் போட்டு வராங்க, போட்டிருந்தா கலட்டிருங்க. தம்பி 10ஆம் நம்பரா 1ஆம் நம்பரு? 10ஆம் நம்பரு கலட்டிடுறியா? உன் சேஃப்டிக்கு தான் சொல்றோம்.
கரியனேந்தல் 4 புள்ளிகளும் அட்டகத்தி பாஞ்சார் 10 புள்ளிகள்.
6 புள்ளி முன்னிலையில் பாஞ்சார் அணி ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர்கள் தங்கள் பெயரினை பதிவு செய்ய என்றால் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் அடுத்த கட்ட போட்டி ஐயனார் கபடி குழு பனைக்குடி, அதை எதிர்கொள்ளும் MS Arun boys Pullur. வாங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது. வந்து பின்னாடி நில்லுங்கண்ணே, வாங்கண்ணே.
ஏய் டயத்தை நோட் பண்ணு மச்சான். 4 நிமிஷம்ல 30 செகண்ட் போயிடுச்சு.
இந்த பார்வையாளர் கயருக்கு வெளியில உட்காருங்க. அண்ணே, பார்வையாளர் கயருக்கு வெளியில உட்காருங்க. அண்ணே கொஞ்சம் பின்னாடி கயிறுக்கு பின்னாடி உட்காருங்க.
பாஞ்சார் ஒரு புள்ளிகள்.
போஸ்ட் எல்லாம் இழுக்குது, லைட்லாம் தொங்குது பாருங்க. கயிறே டச்சே பண்ணாங்க,
என்ன கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுனே, போகஸ் லைட்லாம் லைட்டா தொங்குது,
கவுந்துக்கிட்டு போகுதுண்ணே.
கொஞ்சம் எல்லா பக்கமும் சப்போர்ட் பண்ணுங்க.
கயிறு கொஞ்சம் கயிறுக்கு வெளியில உட்காருங்க, கயிறுக்கு வெளியில உட்காந்து பாருங்க. உங்களை தானே, கொஞ்சம் கயிறு வெளியில உட்காந்து பாருங்க.
கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
டச்சே பண்ணலண்ணே, டச்சே பண்ணலண்ணே, சும்மா தான். சரிண்ணே சரிண்ணே.
இதற்கு அடுத்தபடியாக ஐயனார் கபடி குழு பனைக்குடி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் MS Arun boys Pullur தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பாஞ்சார் 2 புள்ளிகள். யாருனாலும் ஒரு ஆள் பேசுங்கப்பா.
கேப்டன் ஒரு ஆள் கண்ட்ரோல் பண்ணுங்க டீமை.
ஓயாம 2 டைம் மட்டும் முடிஞ்சுடா. நம்மளும் கேட்டோம்.
வெளியில இருந்து யாரும் பேச வேணாம்ப்பா. கடைசி மீண்டும் பாஞ்சார் ஒரு புள்ளிகள். மேட்ச் முடிவுற்றன. இந்த ஆட்டத்தின் அட்டகத்தி பாஞ்சார் வெற்றி பெற்றன.